om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உனக்கான நல்ல குறி சொல்லி இனிமேல் உன் வாழ்வில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை சொல்வதற்காக தான் இப்போது உன் அப்பன் பழனி முருகன் உன்னை தேடி வந்தேன். எனக்கு பிடித்ததை சரியாக தொட்ட உனக்கு இனிமேல் நீ பிடித்ததையெல்லாம் பெறத்தான் போகிறாய். ஆம் என் செல்வமே, உன் அப்பன் பழனி முருகனுக்கு என்ன பிடிக்கும் என்பதை அறிந்து வைத்துள்ள காரணத்தாலேயே இப்போது உனக்கு பிடித்ததையெல்லாம் நீ பெறும்படி பேரதிர்ஷ்டத்தையும் பெரும் பாக்கியத்தையும் பெற்றுவிட்டாய் என் செல்வமே. இன்று இரவுக்குள்ளாகவே இதை எதற்காக தெரியுமா உன் கண்களில் காட்டினேன்? என் அன்பு பிள்ளையான நீ பல விஷயங்களில் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு கவலைப்பட்டு இந்த வாழ்க்கையே வேறு வழியில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். அதனால்தான் நீ கஷ்டப்பட்டதும் போதும், கவலைப்பட்டதும் போதும், வருத்தப்பட்டதும் போதும், துன்பப்பட்டதும் போதும், துயரப்பட்டதும் போதும் என நீ பட்ட பாட்டுக்கெல்லாம் பலனாக உனக்கான பெரும்பாக்கியத்தை கொடுப்பதற்காக ஓடி வந்தேன். வாழ்க்கையில் கீழே விழுந்துகிட்டோமே என நீ கவலை கொள்ள வேண்டாம். கீழே விழுந்து எழுந்தால்தானே தெரியும் யார் உனக்கு உதவ வருகிறார்கள், யார் உன்னை பார்த்து சிரிக்கிறார்கள் என. அதனால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. எந்த கெட்ட விஷயம் நடந்தாலும் அதில் நிச்சயமாக நான் ஒரு நல்ல விஷயத்தை வைத்துதான் இருப்பேன். யாரோ உன்னை தூக்கி எறிந்து பேசுகிறார்கள் என்றால் நீ கலங்க வேண்டாம். அவர்கள் கண் முன்னாலேயே உன்னை தூக்கி உயரத்தில் அமர வைக்க உனக்காக நான் ஓடி வருவேன். உற்றாரும் உறவுகளும் உன்னை தேடி கூடி வருவார்கள். காலமும் நேரமும் கைகூடி வந்து உனக்கான வாய்ப்புகளை எல்லாம் வெற்றியாய் முடித்து கொடுக்கும். நீ கவலை கொள்ள வேண்டாம் என் செல்வமே. நீ போகிற பாதையெல்லாம் சரியான பாதையாக இருக்கும்படி உன் வாழ்க்கையில் நான் வெற்றியைத்தான் தொடரப்போகிறேன். கடந்த கால வருத்தத்திலேயே இருந்து உன் வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம் என நினைக்காதே. இருளிலிருந்து நீ வெளிச்சத்திற்கு வந்தால்தானே உன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வாய்ப்பு உனக்கு கிடைக்கும். எதிர்மறை சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு அகலுவதற்கு நான் நல்ல வழியை காட்டுகிறேன். காலமும் நேரமும் உனக்கு கூடி வரும். நேர்மறை சிந்தனைகள் இனி உன் வாழ்வில் வர வேண்டுமானால் ஒரு முறையாவது மனதில் என்னை நினைத்து எனக்காக விளக்கேற்றி வழிபடப்பார். வருத்தமும் கவலைகளும் மிகவும் சக்தி வாய்ந்தது. நீ மனதிற்குள் வருத்தப்பட்டு கவலையோடு இருந்தால் அது உன்னை வேட்டையாடி வேட்டையாடி கடைசியில் ஒன்றுமில்லாததாய் செய்துவிடும். இந்த எதிர்மறை எண்ணங்களும் எதிர்மறை உணர்ச்சிகளும் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. வாழ்க்கையில் நடந்ததை நினைத்து கவலை கொள்வதையும் பதட்டப்படுவதையும் பயப்படுவதையும் வருத்தப்படுவதையும் வேதனைப்படுவதையும் நிறுத்திவிட்டு நடந்த நல்ல விஷயங்களை நினைத்து சந்தோஷத்தோடு இரு. உனக்கு நல்ல வளர்ப்பை உருவாக்க வேண்டும் என்றுதான் நானே உன்னை பார்த்து பார்த்து வளர்த்து கொண்டிருக்கிறேன். எதை எப்படி செய்ய வேண்டும் என நித்தமும் நான் உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டுதானே இருக்கிறேன்.
ஒருவர் எவ்வளவு திறமையான நபராக இருந்தாலும் செய்ய வேண்டிய வேலைகளை தள்ளி போடும் பழக்கம் இருந்தால் அவருடைய வெற்றியும் தள்ளி போய்க் கொண்டுதான் இருக்கும். நீயும் அப்படித்தானே எப்போது பார்த்தாலும் அடுத்து பார்த்து கொள்ளலாம், அடுத்து பார்த்து கொள்ளலாம் என தள்ளி வைத்து தாமதம் செய்கிறாய். உடனே செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய முடிக்க வேண்டிய நேரத்தில் செய்து முடித்து விட்டால் உனக்கான வெற்றியும் முன்னேற்றமும் விரைவில் உனக்கு கிடைத்துவிடும். நாளைக்கு செய்து கொள்ளலாம் என தள்ளி போடுவது முன்னேற்றத்திற்கு தடையாக அமைந்துவிடும் என்பதை மறவாதே. முயற்சியும் பயிற்சியும் உனக்கு தொடர்ச்சியாக இருந்தாலே போதும். சாதாரண மனிதன் கூட இங்கு சாதனையாளனாய் மாறிவிடுவாய் என் செல்வமே. உளியே படாத பெரிய கல்லை எப்படி சிலையாக மாற்ற முடியும்? கல்லின் மீது உளி வைத்து அடித்து செதுக்கினால் தானே அதை அழகான சிற்பமாக மாற்ற முடியும். அதுபோல்தான் உன் வாழ்க்கையிலும் அந்த உளி என்பது கஷ்டமாய் உன்னை நினைத்து செதுக்கி கொண்டிருக்கிறது. கஷ்டங்களும் கவலைகளும் உன்னை கஷ்டப்படுத்துகிறதே, உன்னை வருத்துகிறதே என யோசிக்காதே. கூடிய விரைவில் அழகான சிற்பம் போல நீ அற்புதமாய் மாறத்தான் போகிறாய். ஊறிக்கொண்டே இருக்கும் எறும்புகள் போல வாழ்வில் எதையும் விட்டு கொடுக்காம முயற்சி செய்து கொண்டே இரு. அப்போதுதானே உனக்கென ஒரு புதிய பாதை உருவாகும். தங்குதடை இல்லாமல் நீ எங்கு சென்றாலும் அங்கு உனக்கான வாழ்வில் வெற்றியை கொடுப்பதற்கு நான் தயாராக துணை நிற்பேன். உன் சாதனைகள் எல்லாம் மரமாக மாறி உன் சோதனைகள் எல்லாம் அங்கு நிழலாய் கீழே விழுந்து கிடக்கப் போகிறது. நம்பிக்கையோடு இரு என் செல்வமே. உன்னதமாக உழைத்து நல்லது நடக்கும் என்ற கம் நம்பிக்கையோடு காத்திருக்கும் உனக்கு நீ செய்யக்கூடிய காரியங்களையெல்லாம் வெற்றிகரமாய் நான் முடித்துக் கொடுப்பேன். காலமும் நேரமும் உனக்கு துணையாய் வந்து நிற்கும் என் செல்வமே. வாழ்க்கை செல்லும் வழியில் நீ செல்லாமல் உன் வழியை வாழ்க்கையில் பக்கம் வரும்படி செலுத்திக்கொள். நியாயமாக நீ எப்போதும் இருந்தாலே அது உன் வாழ்க்கையை அழகானதாய் மாற்றிவிடும் என் செல்வமே. இப்போது உன் வாழ்க்கை மேம்பட வேண்டும், முன்னேற்றம் கிடைக்க வேண்டும், சந்தோஷமும் எல்லாமே எனக்கு அமைய வேண்டும், மன நிம்மதியோடு நான் வாழ வேண்டும் என்றுதானே நீ ஆசைப்படுகிறாய். என்னுடைய அருளும் நான் அருளப் போகும் சுபிட்சமும் இனி உனக்கு எப்போதும் கிடைக்கப் போகிறது. சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்வதென்பது பச்சோந்தியின் குணம். அதுதானே இருக்கும் இடத்திற்கு ஏற்றாற் போல தன் நிறத்தை அடிக்கடி மாற்றிக்கொள்ளும். அதனால்தான் அந்த கெட்ட பேரும் அதற்கு வந்தது. ஆனால் நீ நியாயமாக வாழ வேண்டும் என ஆசைப்படுகிறாய். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எல்லா சூழ்நிலைகளையும் சரி செய்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு இருக்கும் உனக்காகவே நியாயமான வாழ்க்கையை நிச்சயமாய் கொடுப்பேன் என் செல்வமே. உன் தேவைகள் எதுவுமே பூர்த்தி அடையாமல் மன வாட்டத்தோடு சோர்ந்து போய் நிற்கும் உனக்கு துணையாய் நான் வந்து நிற்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் வசந்தம் வராதா என ஏக்கத்தோடு இருக்கிறாய் தானே? கலங்காதே. எல்லா தரமான அதிர்வுகளையும் உன் வாழ்வில் உண்டாக்கி உனக்கான சந்தோஷங்கள் மிக பெரிய அளவில் உன்னிடம் வந்து சேரும்படி நான் செய்து காட்டுவேன் என் செல்வமே.
மனம் என்பது ஒரு விஸ்வரூபமான விஷயம். மனதிற்குள் ஓயாத சில நினைவுகள் எப்போதும் எல்லார் மனதிலும் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அது கண்ணுக்கு தெரியாதல்லவா? கண்ணீர் வந்து விட்டால் கடல் கொள்ளாது என்பது போல உனக்குள் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களையும் அந்த மனிதரையும் நான் நிச்சயம் ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறேன். விதி ஏன் இப்படி சதி செய்கிறது என நினைத்து நினைத்து நீ கலங்கிக் கொண்டே இருக்க வேண்டாம் என் செல்வமே. காலத்தின் கோலத்தால் சிக்கி தவித்து வரும் உன் வாழ்க்கையில் நான் வசந்தத்தை உருவாக்கி தரத்தான் போகிறேன். இனிமேல் உனக்கு எந்த துன்பமும் இல்லாத அளவிற்கு உன் வாழ்க்கை துயரங்களை எல்லாம் தவிடுபடியாக மாற்றப் போகிறேன் என் செல்வமே. உன் மனம் என்பது காட்டு தீ போல. அந்த காட்டு தீக்குள் ஆயிரம் கேள்விகளும் ஆயிரம் கவலைகளும் துயரங்களும் ஆசைகளும் எல்லாமே எரிந்து போகப் போகிறது. இனி எதற்கும் கவலை கொள்ளாதே. ஆக்கமாய் காலம் போட்ட கோலத்தில் இப்போது நடந்து கொண்டிருக்கும் விஷயங்கள் சரியா இல்லையே என நினைத்து நல்லது நடக்க வேண்டும் என நீ ஏக்கத்தோடும் எதிர்பார்ப்போடும் இருப்பதையெல்லாம் அறிந்த நான் உன் மன கஷ்டங்களிலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்கப் போகிறேன். நீ எதிர்பார்த்த இடமாற்றத்தையும் உனக்கான நல்ல மனமாற்றத்தையும் கூட நான் உண்டாக்குவேன் என் செல்வமே. நீ பொறுமையோடு போராடினால்தானே வெற்றி கிட்டும். யாருக்காகவாவது வழிகாட்ட நீ தயாராக இருந்தாலே போதும். அந்த வழிகாட்டல் என்பது உனக்கான நல்வழியை நிச்சயமாய் காட்டி முடிக்கும். அதன் பிறகு நீ செய்யக்கூடிய விஷயங்களும் நீ செய்யக்கூடிய செயல்களும் அழகானதாய் மாறிவிடும் என் செல்வமே. இப்போது எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன் அப்பன் murugan சொல்ல வந்த நல்ல செய்தியை மட்டும் முழுவதுமாக கேட்டுக்கொண்டு விட்டாய் தானே. இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உன் மனம் நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் உனக்கு வெற்றிகரமாய் முடித்து கொடுக்க போகிறது. உன் வாழ்க்கையில் வரும் சூழல்களை எதிர்கொண்டு தடைகளை உடைத்து தாவிச் செல்லும் குதிரை போல உன் வாழ்வில் பாதிப்படிகளை எட்டுவிட்டாய் தானே. இன்னும் மீதி படிகள் மிகவும் செம்மையாய் இருக்கத்தான் போகிறது. நீ வைத்த உனது எல்லா வேண்டுதல்களையும் உன் அப்பன் murugan நிறைவேற்றப் போகிறேன். உன் விருப்பப்படியே இனி எல்லா விஷயங்களும் நடக்கும்.